ஆடி முதல் வெள்ளியை முன்னிட்டு திருவேற்காட்டில் தேவி கருமாரியம்மன் கோவிலில் திருவிளக்கு பூஜை, மடிப்பிச்சை எடுத்து நடிகை நளினி பிரார்த்தனை. தமிழ் மாதங்களில் ஆடி மாதம் பல்வேறு சிறப்புகளை கொண்டாட்டதாக கருதப்படுகிறது. ஆடி கிருத்திகை, ஆடி பெருக்கு, ஆடி அமாவாசை, ஆடி பூரம், ஆடி பௌர்ணமி, ஆடி தபசு என பல்வேறு விசேஷ நாட்கள் இந்த மாதத்தில் கொண்டாடப்படுகிறது. மேலும் ஆடி மாதம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அம்மனை வழிபட உகந்ததாக கருதப்படுகிறது. நேற்று ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை என்பதால் அனைத்து கோவில்களிலும் பக்தர்கள் சிறப்பு வழிபாடு நடத்தினர். சென்னையை அடுத்த திருவேற்காட்டில் உள்ள தேவி கருமாரியம்மன் கோவிலில் ஆடி வெள்ளியை முன்னிட்டு பக்தர்கள் சிறப்பு தரிசனம் செய்வதற்காக கோவில் நிர்வாகம் சார்பில் பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. அதிகாலை கோபூஜையுடன் நடை திறக்கப்பட்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதையடுத்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பூஜைகள் நடைபெற்றன. சிறப்பு அலங்காரத்தில் அம்மன் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதனைத் தொடர்ந்து மாலையில் 108 பெண் பக்தர்கள் பங்கேற்ற திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் இணை ஆணையர் அருணாச்சலம், அறங்காவலர் குழு தலைவர் டெக்கான் NK மூர்த்தி, அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் சந்திரசேகரன், கோவிந்தசாமி, வளர்மதி, சாந்தகுமார் மற்றும் கோவில் அதிகாரிகள், பணியாளர்கள் கலந்து கொண்டனர். ஆடி முதல் வெள்ளிக்கிழமை என்பதால் ஏராளமான பக்தர்கள் அம்மனை தரிசனம் செய்தனர். இந்த நிலையில் திரைப்பட நடிகை நளினி கருமாரியம்மன் கோவிலுக்கு நேற்று மாலை வந்து அம்மனை தரிசனம் செய்தார். பின்னர் கோவில் வாசல் முன்பு நின்று முந்தானியை ஏந்தி மடிப்பிச்சை எடுத்தார். இதை பார்த்த ஏராளமான பக்தர்கள் நளினியின் நடிப்பு செயல் பணம் போட்டனர். சிறிது நேரம் கழித்து மடிப்பு செயல் கிடைத்த மொத்த பணத்தையும் அங்குள்ள கோவில் உண்டியலில் அவர் செலுத்தினார். இதுகுறித்து நளினி கூறும்போது, திருவேற்காடு கோவிலில் திருப்பணி நடந்து வருவதாகவும் அம்மன் தனது கனவில் வந்து எனக்காக என்ன செய்ய போகிறாய் என கேட்டதால் மடிப்பிச்சை ஏந்தி அதில் வரும் காணிக்கையை செலுத்துகிறேன் என்றார். அவர் மடிப்பிச்சை எடுத்தபோது கோவிலுக்கு வந்திருந்த பக்தர்கள் அவரை சூழ்ந்து கொண்டு அவர்கள் நின்று செல்போனில் போட்டோ எடுத்துக் கொண்டனர். கூட்டம் அதிகமானதை தொடர்ந்து போலீசாரும் கோவில் பணியாளர்களும் அவரை பாதுகாப்பாக அங்கிருந்து அழைத்துச் சென்றனர். இதனால் கோவில் வளாகத்தில் பரபரப்பு காணப்பட்டது.
அப்படி இருக்கு. இங்க தீபம் எடுத்து கொஞ்சம் தள்ளி நீங்க எல்லாரும் கயிறு ஒட்டி ஓம் பூ பிராணாயாம் பூர்பவஸ்வரா பவோம் மம உபாத்த சமஸ்த குருதேவ பலந்து தெய்வ வித்யாபலம் தெய்வ பலந்து தெய்வ தேவி புரேதே அங்கிரி சம்ஸ்மராமி. சுபभ्यां நமः. சுபே சோபனே முகூர்த்தே.
நடுவுல சவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு வேற்காட்டு கருமாரி ஆடி வந்தாளா. சவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு வேற்காட்டு கருமாரி ஆடி வந்தாளா. அவள் விருப்புடனே தொழுபவர் வினைகள் எல்லாம் ஓட வைத்து பொறுப்புடனே நம்மை காக்கா வந்தாளா. மாரியம்மா கருமாரியம்மா, மாரியம்மா கருமாரியம்மா.
அம்மா, மேடம் கை நீட்டாதீங்க, இருங்க.
அம்மா போட்டுட்டு போயிடுங்கம்மா, ஏன் நிக்கிறீங்க?
இல்ல பின்னாடி தள்ளி நில்லுங்க. கொஞ்சம் சைடா நின்று ஒரே லைன்லம்மா, ஒரே லைன்ல வாங்கம்மா. ஏமா இப்படியாம்மா தள்ளியம்மா, இப்படியாம்மா, அம்மா இப்படி வாங்க, நல்லா தள்ளியம்மா, ஒரு நிமிஷம் தள்ளியம்மா, அம்மா இப்படி வேணா ஒரு நிமிஷம் வாம்மா. இருமா, உள்ள வந்துருங்க, கொஞ்சம் உள்ள வாங்க, கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. போறவங்க போயிட்டு கொஞ்சம் பின்னாடி கொஞ்சம் கை நகர்த்துங்க.
அம்பாளுக்கு கொண்டு யார் யாருக்கு என்னென்ன முடியுமோ அதெல்லாம் கொண்டு வந்து அம்பாளுக்கு நிச்சயமா இது நம்ம குடும்பம் படிப்படியா
அப்படியே அப்படியே
பண்ணலாம்.
நீங்க வருவீங்கன்னு சத்தியமா எனக்கு தெரியாது.
மடிப்பிச்சை ஏந்தின அத்தனை காசையும் கொண்டு வந்து அம்பாளுக்கு செலுத்தியாச்சு. எங்க வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்கணும். அம்பாளுக்கு எங்களால முடிஞ்ச கைங்கரியம் பண்ணீங்கன்னா திருப்பணி கடகடகடன்னு முடிஞ்சு அம்பாளை கொண்டு வந்து அந்த இடத்துல உட்கார வச்சுக்கலாம். எல்லாரும்.
பின்னாடி எடுறா கையை, நானே தூக்கி தானே எடுக்கிறேன்.
திருவிளக்கு பூஜைக்கு அடையாள அட்டையாக மஞ்சள் கலர் அட்டை வாங்கிச் சென்றவர்கள் அவரவர் எண் பிரகாரம் உட்கார்ந்து கேட்டுக்கொள்கிறோம்.
அவங்க திருப்பணிக்காக மடிப்பிச்சை ஏந்திரங்க. இது அம்பாலே எனக்கு கனவுல வந்து சொன்னதுனால இது அம்மன் கோயில் வாசல்லே வந்து மடிப்பிச்சை ஏந்திக்கிட்டு இருக்கேன். இதுல கிடைக்கிற காசு எல்லாமே அம்பாளுக்கு அப்படியே கொடுத்துட்டு போனோம். உங்களால உங்க குடும்பத்துல யார் யாருக்கு என்னென்ன முடியுமோ அதெல்லாம் கொண்டு வந்து அம்பாளுக்கு செய்யுங்க. இது நிச்சயமா இது நம்ம குடும்பம் வழி வழியா அப்படியே சகல செல்வங்களும் பெற்று ரொம்ப நல்லா இருப்பாங்க. உங்களால வந்து பைசா முடியலையா, அங்க வந்து கொஞ்சம் ஊழியம் பண்ணலாம். கடவுளுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் கூட நீங்க பண்ணலாம். என்னால முடிஞ்ச ஒரு சிறு உதவி.
நீங்க அந்த வழியா போய் கொடுங்கம்மா, இந்த வழியா போக முடியாது. இந்த வழியா மீடியாக்காரங்க எல்லாம் நிக்கிறோம். அப்படி போங்க, சுத்தி போங்க.
அவங்க நிக்கிறது தெரிஞ்சாதானே காசு போடுவாங்க. இல்லை, அவங்க இது நிக்கிறது தெரிஞ்சாதான் வந்து போடுவாங்க. இப்போ எல்லாருமே அனுப்பத்தில் தான் ஒன்றும் பண்ண முடியும்.
யாரும் வர மாட்டாங்க.
ஆக்சுவலி அவங்க பார்க்கறது வராங்கன்னு இதுக்கு நிற்கிறாங்கன்னு யாருக்கும் தெரியல.
கொஞ்சம் வழி விட்டதான்
அது போட்டோ எடுத்து வராங்க. இருங்க இருங்க மேடம்.
சரி, போட்டவங்க எல்லாம் அப்படியே அப்படியே ஓரமா போயிருங்க.
போங்க போங்க போங்க.
இங்க குறுக்கல யாரும் நிக்க விடாதீங்க.
அம்மா, மடி பிச்சை போடுறவங்க மட்டும் லைன்ல நில்லுங்க. மடி பிச்சை போடுறவங்க மட்டும் லைன்ல நில்லுங்க. அப்படியே போட்டு அப்படியே போயிருங்க.
தள்ளிடு தள்ளிடு தள்ளிடு.
அம்மா கொஞ்சம் சைலண்ட் பண்ணுங்க. எல்லாருக்கும் நமஸ்காரம். ஓம் சக்தி பராசக்தி. என்னோட இஷ்ட தெய்வம், என்னோட வாழ்ந்து கொண்டிருக்கிற தெய்வம், என் உயிரா இருக்கிற தெய்வம் என் கருமாரி, திருவேற்காடு ஸ்ரீ தேவி கருமாரி அம்மன் என் கனவுல வந்து நீ எனக்கு என்ன பண்ண போறேன்னு கேட்டாங்க. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம நான் மடிப்பிச்சை ஏந்தி உங்களுக்கு என்னால் முடிஞ்ச காணிக்கையை நான் தரமான்னேன். அந்த நாள் இன்னைக்கு இவங்க பாரதி ஸ்ரீதர் வந்து இன்னைக்கு நாள் ரொம்ப நல்லா இருக்கு, இன்னைக்கு உங்க ஆத்தாக்கு கொடு, நிச்சயமா வந்து கட கட கடகடன்னு திருப்பணி வேலை நடக்கும் அப்படின்னாங்க. அறங்காவலர் அம்மாவுக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், இன்னைக்கு வரலாமான்னுட்டு. கண்டிப்பா வாங்க, திருப்பணி முடிய இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. நீங்க எல்லாருமே எங்களுக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா எங்க ஆத்தால சீக்கிரமா கொண்டு வந்து அவ இடத்துல உட்கார வச்சு பெருசா கும்பாபிஷேகம் பண்ணணும், அதை பார்க்கணும்னு நிறைய ஆசை இருக்கு. உங்களால முடிஞ்சது இன்னைக்கு எனக்கு மடிப்பிச்சையா ஏதாவது கொடுத்தீங்கன்னா நான் எங்க ஆத்தால கொண்டு போய் சமர்ப்பிப்பேன். காலையில 6 மணிலேருந்து நான் மடிப்பிச்சை ஏந்திக்கிட்டு வரேன். இப்போ என் கோயில் வாசல்ல நின்று கேட்க போறேன். எல்லாரும் உங்களால் முடிஞ்சதை கொடுங்க. எங்கள் ஆத்தாளுக்கு உங்கள் எல்லாரோட கைங்கரியமும் அங்கே வந்து சேரும். எல்லாருமே உங்கள் குடும்பத்தில் சந்தோஷமா இருப்பீங்க, சுபிட்சமா இருப்பீங்க. அது இந்த ஆத்தாவோட வாக்கு. நன்றி.